சனி பகவான் ரிஷபராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வர்றார். அப்படி பதினொன்றாம் இடத்துக்கு வரும்போது அது லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம். பாலிய சிநேக சிநேகம் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்டலாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய இடம் சொல்லலாம். அதுபோக உங்களுக்கு மேச லக்னமாக இருந்து ரிஷபராசியாக இருந்தால் மூத்த சகோதரத்தை கவனமாக இருக்கணும். மேச லக்னமாக இருந்து ரிஷபராசியாக இருந்தால், ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது மூத்த சகோதரத்தையும் குறிப்பிட தொடங்கும், அதில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பதினொன்றாம் இடம் நட்பு வட்டத்தை குறிப்பதோடு சேர்த்து அதுக்கும் மூத்த சகோதரத்தோடு தொடர்பு இருக்குது. அப்போது சனி வந்து அமர்ந்திருக்கும் போது, சேர்க்கை பெற்றிருக்கும் போது நாம் என்ன பண்ணணும், அவங்கக்கிட்ட சஞ்சலம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாக தொடங்கும். அதனால அந்த மூத்த சகோதரத்தை ரிஷபராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டிய விஷயத்தை கையாளணும். சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடாது உங்களோட சகோதரத்துக்கு. அதனால கொஞ்சம் இது எச்சரிக்கையா இருங்க. மேலும் நீங்கள் வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன், எல்லோரும் சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. இப்போ ரிஷபத்தில் வந்து நீங்கள் சுக்கிரனோட ஆதிக்கம் இருப்பதால் சனியும் சுக்கிரனும் அந்த சேர்க்கை அப்படிங்கிறது சிறப்பு. ஏன்னா அங்கிருந்து சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ரிஷபத்தை பார்ப்பார். பதினொன்றாம் இடத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷபத்தை பார்வை செய்வார். அப்போ லாபஸ்தானத்திலிருந்து பார்க்கறதுனால இவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்து ஏற்பட தொடங்கும். உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நல்ல அமைப்பில் இருந்தார் அப்படின்னா உங்களுக்கு வண்டி வாகனம் வாங்குறதுக்கோ, இல்லைன்னா வீடு வாங்குறதுக்கோ, நிலப்பலன் வாங்குறதுக்கோ, அடுத்த நிலைக்கு போகிறதுக்கோ, அப்படி சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகிறதுக்கோட வாய்ப்பு கூட இந்த சனியுடைய பார்வையினால் நடக்க தொடங்கும். ஆனால் அங்கே சுக்கிரன் வந்து ஏதாவது ஒரு பாதிப்பில் இருந்தார் அப்படின்னா இந்த பலன்கள் நடக்காமல் அது கொஞ்சம் அது எந்த பாவத்தோட சுக்கிரன் பாதிப்பாக இருக்கிறோ அந்த பாதிப்பு சார்ந்த விஷயங்கள் சேர்ந்து கொண்டு வரும். சரிங்களா? அப்போது நீங்கள் வந்து என்ன பண்ணணும், பைரவர் வழிபாடு அப்படிங்கிறத நீங்கள் செஞ்சுக்கிறது இந்த பதினொன்றாம் இடத்து லாபஸ்தானத்துக்கு மூலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பினை முழுமையாக கொடுப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். அடுத்து மிதுன ராசிக்காரங்களுக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் உட்காந்துருப்பாரு. அந்த பத்தாம் இடத்துல உட்காந்துருக்கும் போது அந்தஸ்து மிக்க ஸ்தானத்துல உட்காந்துருக்கிறதுனால தொழில் ஸ்தானாதிபதி தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா இருந்துச்சுன்னா சிறப்பு. அப்படி இல்லைன்னா தொழில் ஸ்தானத்துல மந்தத்தன்மை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு வந்து ஏற்படுத்துவாங்க. அப்போ தொழிலுங்கும் போது ஒரு குழந்தைக்கு இருக்குன்னா அது குழந்தைக்கு தொழில் வருமா? அந்த குழந்தைக்கு தொழில் அப்படிங்கிறது என்ன? படிப்பு. அப்போ படிப்பில் அந்த குழந்தைய வந்து கூட்டிகிட்டு போகும்போது புது புது விஷயங்களை, நிறைய நுணுக்கமான விஷயங்களை கற்றுக்கிறதுக்காக அந்த குழந்தை வந்து மெனக்கட்டமாக இருக்கும். ஒரு தொழில் இருந்தீங்கன்னா புதிய விஷயத்தை கையாண்டு புதிய விஷயத்துக்குள்ள போய் அதை மேன்மைப்படுத்துறதுக்கான வேலையை நீங்கள் செஞ்சாகணும். பெரியவங்க. சின்னவங்க வந்து பார்த்தீங்கன்னா படிக்கின்ற வேகத்தில் அந்த படிக்கக்கூடிய கல்வி முறையில் புதிய புதிய விஷயம், ஒரு மொழியை கற்றுக்கிறது, ஒரு மியூசிக் கற்றுக்கிறது, ஒரு டான்ஸ் கற்றுக்கிறது, இல்லை ஒரு ஆன்மீக விஷயமா செஞ்சுக்கிறது, இப்படி விஷயத்தை வந்து என்ன பண்ணணும் இந்த மிதுன ராசிக்காரர்கள் குழந்தைகளாக இருந்தால் செய்து கொள்ளலாம். பெரியவங்களும் கூட இதை செஞ்சால் நல்லது தான். சரிங்களா? ஸோ தன்னுடைய அறிவு விருத்தி இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தக்கூடிய வேலையை நீங்கள் செய்யணும்.